அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2 மணி நேரம் விளக்கு எரிய வேண்டும் உங்கள் வீட்டில். 24/12/2023. எதற்காக, என்ன பலன் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு அருமையான தகவல். உங்கள் குடும்பத்திற்கு ஏற்ற பிரத்யேகமான வளத்தை தரக்கூடிய, யோகத்தை தரக்கூடிய ராஜவசிய மந்திரம் தேவையா? எங்களது தினமொரு மந்திரம் 2024 என்ற எங்களது வாட்ஸ்அப் குழுவில் இணையக்கூடிய அத்துணை குடும்பத்திற்கும் தனித்தனியாக பிரத்யேகமாக ராஜவசி மந்திரம் ஒன்று ஜனவரி 1ஆம் தேதி தரப்பட உள்ளது. அதே போல 2024ஆம் வருடம் 6 நாட்கள் குபேர பூஜை செய்ய உகந்த நாட்களாக இருக்குது. அது என்று அந்த பூஜைகளை எப்படி செய்யணும் எல்லாமே இந்த தினமொரு மந்திரம் 2024 குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் கற்றுத்தரப் போகின்றேன். இந்த குழுவில் சேர சேவை கட்டணம் உண்டு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த குழு பற்றிய விளக்கத்தை உங்களுக்கு தருகின்றேன். 24/12/2023 மார்கழி 8 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பிரதோஷ நன்னாள். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நன்னாள்ல மிருத்யுஞ்சய பிரதோஷம் என்று புராணத்துல அழைப்பார்கள். இந்த நாள் மரண பயத்தை போக்கக்கூடிய ஒரு அருமையான பிரதோஷ நன்னாள். இந்த 24ஆம் தேதி நான் சொல்லும் இந்த 2 மணி நேரம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் எரிய வேண்டும். அவ்வாறு அந்த தீபம் எரிந்து விட்டால் மரண பயம் நீங்கி வீட்டில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். நீங்க பிரதோஷ விரதம் இருந்து பிரதோஷ வழிபாடு பண்றது வழக்கம் போல செஞ்சுக்கோங்க. பிரதோஷ நாள்ல சிவன் ஆலயம் சென்று தரிசனம் பார்க்கறது வழக்கம் போல செஞ்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை கூடுதலாக எரிய விட வேண்டும். எந்த நேரத்தில் எரிய வேண்டும் தெரியுமா? 24ஆம் தேதி காலையில 6 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் இந்த தீபம் எரியணும். அன்று இரவு 8 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் சூரிய ஹோரை நேரத்துல பூஜை அறையில கிழக்கு திசை பார்த்தாற் போல ஒரு நல்லெண்ணெய் தீபம். அந்த தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் என்று சொன்னால், ஒரு சிறிய தட்டு, அந்த சிறிய தட்டு மேல வில்வ இலைகளை பரப்பி அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றலாம். வில்வ இலைகள் கிடைக்கல அப்படின்னா கோதுமை இருக்கு இல்லையா, கோதுமை மாவாவோ அல்லது கோதுமை தானியத்தையோ அந்த தட்டில் வைத்து அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு அல்லது அஷ்டலட்சுமி விளக்கு அல்லது குபேர விளக்கு, எந்த விளக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு திசை பார்த்து தீபம் ஏற்றுங்கள். 1 மணி நேரம் தொடர்ந்து அந்த தீபம் எரியட்டும். அதன் பிறகு குளிர வைத்து விடலாம். இரவு அதே மாதிரிதான் 8 to 9 1 மணி நேரம் தீபம். காலையில வைத்த அதே வில்வ இலைகளை இரவில் வைக்கலாமா? வைக்கலாம். காலையில வைத்த அதே கோதுமைகளை இரவில் வைக்கலாமா? தாராளமா வைக்கலாம். 8 to 9 தீபம் எரிந்து முடிந்தவுடன் தீபத்தை குளிர வைத்த பிறகு அந்த வில்வ இலைகளை பூஜை அறை குப்பைகளை அகற்றும் விதத்தில் அப்புறப்படுத்திடுங்க. கோதுமை வைப்பதாக இருந்தால் அந்த கோதுமையை நீங்க பயன்படுத்திக்கோங்க அடுத்த நாள் சமையலுக்கு. இந்த 2 மணி நேர தீபம் மரண பயத்தை போக்கக்கூடிய அற்புதமான தீபமாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அற்புதமான சூட்சும வழிபாடுகளை நம்ம சேனல் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கைக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஆன்மீக வழிபாடுகள், பூஜைகள், தந்திரங்கள் அத்தனையும் நமது சேனலில் தொடர்ந்து வழிகாட்டப்படும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். அன்பான சொந்தங்களே, ஒரு அருமையான தகவல். வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரி நன்னாள். இந்த நாள்ல நமது அறக்கட்டளை சார்பாக ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கி அன்று இரவு முழுவதும் 13 மணி நேரம் தொடர்ந்து அந்த குரூப்ல உங்கள்கிட்ட நான் பேச போறேன். தொடர்ந்து 11 சிவ மகா மந்திரங்களை அதனுடைய சிறப்புகளை சொல்ல போறேன். 4 ஜாமங்கள் பூஜை எப்படி பண்றதுங்கிறதும் சொல்லித்தர போறேன். அன்று இரவு முழுவதும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே என்னுடன் இணைந்து சிவ தரிசனத்தை காண வாருங்கள். வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.